Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியானது இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இது ஆடி மாதம் என்பதனால இந்த சங்கடகர சதுர்த்திக்கு இன்னும் கூடுதலான சிறப்பு. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல நாம் செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக வழிபாடு என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சங்கடஹர சதுர்த்தி விநாயகருக்கு ஒரு உகந்த நாள். இந்த நாள்ல விநாயகரை வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. நாம் வேண்டிய வரங்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல காலை பதினோரு மணிக்கு மேலதான் சங்கடஹர சதுர்த்தி திதியானது பிறக்கின்றது. பெண்கள் காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து பூஜை அறையில விளக்கேற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். உபவாசம் இருப்பது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்தது. முடிந்தவர்கள் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் எளிமையான உணவை உண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நாளைய தினம் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்திடுங்க. மாலை பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துவிட்டு குல தெய்வத்திடம் ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல மூணு கைப்பிடி அளவு பச்சரிசி, ஒரு விரலி மஞ்சள், பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் வைத்துவிட்டு உலர்ந்த பேரிச்சம் பழங்கள் பதினொன்று கட்டாயமாக அந்த முடிச்சுல வைக்க வேண்டும். பரிகாரத்திற்கு பலமே இந்த பேரிச்சம்பழம் தான். இன்றே நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கி வைத்துக் கொள்வது சிறப்பு. அல்லது பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள்ல கூட இந்த உலர் பேரிச்சம்பழத்தை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். மஞ்சள் துணியில இந்த பொருட்களை எல்லாம் வைத்து சின்ன மூட்டையாக கட்டி அந்த மூட்டைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை அப்படியே உங்க வீட்டு பிள்ளையார் படத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனையை மனமுருக சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பிரார்த்தனையாக இருக்கட்டும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகம் என்றாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரார்த்தனைக்காக இந்த பரிகாரத்தை செய்வதாக நினைத்து கொண்டு அந்த ஒரு பிரார்த்தனையை மட்டும் நம் மனதார அந்த சங்கடங்கள் எல்லாம் தீர வேண்டும், அந்த பிரச்சனை நம்மை விட்டு விலக வேண்டும், இப்படி நாம் கண்டிப்பாக வேண்டிக் கொள்ள வேண்டும். இறுதியாக விநாயகருக்கு பிரசாதம் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
இந்த முடிச்சு அப்படியே விநாயகரது பாதத்துல இருக்க வேண்டும். ஒரு நாள் கழித்து இந்த முடிச்சை எடுத்து ஒரு கவர்ல போட்டு பத்திரப்படுத்தி பூஜை அறையில ஏதாவது ஒரு அலமாரியில வைத்து விடுங்கள். உங்களுடைய சங்கடம் என்றைக்கு தீருமோ அன்றைக்கு அந்த முடிச்சை பிரித்து பதினோரு ரூபாயை கொண்டு போய் அந்த பிள்ளையார் கோயில்ல போட்டு விடுங்கள். அந்த உலர் பேரிச்சம்பழத்தை கெட்டு போயிருக்காது. வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். மீதம் இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை கொண்டு போய் கால்படாத இடத்துல எறும்புகளுக்கு இரையாக போடலாம். அந்த பச்சரிசியை அரைத்து கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு பிரசாதமாக வைத்து விடுங்கள். வீட்டில் இருப்பவர்கள் அந்த கொழுக்கட்டையை பிரசாதமாக சாப்பிடலாம். தெரிந்தவர்களுக்கு இதை பிரசாதமாக கொடுக்கலாம். அந்த முடிச்சில் இருக்கும் மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைய தினம் சக்தி வாய்ந்த இந்த முடிச்சை கட்டி வைத்தால் உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அனைவருக்கும் இது ஒரு சிறந்த பரிகாரம் தான். சரிங்க, எவ்வளவு நாள் இந்த மூட்டையை நம்ம விநாயகருடைய படத்துல வைக்கிறது இல்ல பூஜை அறையில வைத்திருப்பது அப்படின்ற சந்தேகம் இருக்கும். நீங்க மனதில் நினைத்த காரியம், அந்த ஒரு வேண்டுதல் எப்போது நிறைவு பெறுகின்றதோ, எப்போது நிறைவேறுகின்றதோ அப்பொழுது இந்த முடிச்சை பிரிக்க வேண்டும். அது வரைக்கும் இந்த முடிச்சை பிரிக்கவே கூடாது. அது ரொம்பவே முக்கியமானது. அதனால இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை நாம் தொடர்ச்சியாக செய்து வந்தால் நிச்சயமாக இறையருள் பரிபூரணமாக நமக்கு கிடைப்பதோடு நாம் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் மிக சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.